Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பாரம்பரிய முறையில் மண் சட்டியில் தட்டு இட்லி ஊற்ற போகிறோங்க. இது செய்யறதுக்காக ஒரு மண் சட்டியில் ஒரு 4-5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது கொதிக்கட்டும். ஒரு அகலமான இட்லி துணி எடுத்துக்கணுங்க. அதை ஒரு சைடு வந்து சுருட்டி நூலில் கட்டிக்கணும். இதை அப்படியே மண் சட்டி மேலே விரிச்சு விட்டு இன்னொரு நூலை வச்சு அப்படியே அதோட வாயை ஒரு சுற்றி சுற்றி விட்டுக்கணுங்க. டைட்டாகிக்கும். எங்கள் பாட்டியெல்லாம் இந்த இட்லி துணியவே டைட்டாக முடிச்சு போடுவாங்க. நமக்கு அதெல்லாம் பழக்கம் இல்லாதனால இந்த மாதிரி ஒரு கெட்டி கயிறு வச்சு சுற்றி விட்டுக்கலாங்க. தண்ணி நல்லா கொதிக்குது, மாவு ஊற்றிக்கலாங்க. 3 கரண்டிலேருந்து 4 கரண்டி வரைக்கும் நம்ம மாவு ஊற்றிக்கலாம். நமக்கு கொஞ்சம் லேசாக வேணும்னா கரண்டி 4 கரண்டி ஊற்றிக்கலாங்க. நல்லா புசு புசுன்னு வேணும்னா ஒரு 5 கரண்டி அளவுக்கு ஊற்றிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு ஊற்றுறோமோ அதுக்கு தகுந்த டைம் எடுக்கும் வேகறதுக்கு. லேசாக பரப்பி விட்டுக்கலாம். இப்போ இதைய நல்ல கெட்டியான பாத்திரம், கரெக்டான பாத்திரம், கெட்டியான பாத்திரம் வச்சு மூடி வைக்கணுங்க. அப்போ தான் ஆவி வெளியே போகாது. நீங்கள் மேலே மூடி வைக்கிற பாத்திரத்தோட வெயிட்டை பொறுத்து தான் இட்லியோட வேகிற டைம் இருக்குங்க. நல்லா கொஞ்சம் கெட்டியான பாத்திரமாக மூடி வச்சிங்கன்னா ஆவி வந்து வெளியே போகாது. ஒரு 10 நிமிஷத்தில் இது வெந்துடும். இப்போ இது வேகறக்குள்ளே பருப்பு இல்லாத தண்ணி சாம்பார் சூப்பராக ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்காக ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கரில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு 6-7 பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 5 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு சாம்பார் வேணுமோ அதுக்கு தகுந்த தக்காளியும் வெங்காயமும், தக்காளி வெங்காயத்துக்கு தகுந்த காரம் சேர்த்துக்கணுங்க. பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி. குக்கரை மூடி ஒரு 3 விசில் விட்டுக்கலாங்க. ஒரு 1/4 மணி நேரத்தில் எல்லா வேலையும் முடிச்சிடலாம். இப்போ வெயிட் போட்டு 3 விசில் வரட்டும். இப்போ இட்லி வெந்துச்சான்னு பார்த்துக்கலாங்க. ஸ்பூனு தண்ணியில் நினச்சி பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒட்டாமல் வருது, வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. துணி திருப்பி போட்டு மேலே தண்ணி தெளித்து அப்புறம் எடுக்கணும். கொஞ்சம் கூட துணியில் ஒட்டாமல் புசு புசுன்னு வந்திருக்கு. இது இட்லி அரிசியே சேர்க்காம ரேஷன் பச்சரிசியில் மட்டுமே அரைச்ச மாவுங்க. சூப்பராக வந்திருக்கு. இது ஹாட் பேக்கில் போட்டுட்டு சாம்பார் பார்க்கலாங்க. 3 விசில் வந்துருச்சுங்க. ஸ்டீம் அடங்கிடுச்சு, ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஆற வச்சுட்டு தண்ணியை வடிச்சிட்டு மிக்சியில் வந்து ஒரு அடி அடித்து எடுத்துக்கலாங்க. ஆறிடுச்சு, தண்ணியை இருத்தாச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. இதை தாளிச்சிக்கலாம். தாளிப்பு கரண்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்காங்க. எண்ணெய் காஞ்சதையும் கடுகு, கடுகு பொரிஞ்சதையும் சீரகம், ஒரு 10 வெந்தயம், 2 காஞ்ச மிளகாய், தட்டி வச்சு 2 பூண்டு பல், இதிலே கொஞ்சம் கறிவேப்பிலை.
பூண்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் நல்லா கலந்துக்கலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதைய நம்ம குக்கரில் வேக வச்சோம் இல்லைங்களா, அதே குக்கரில் சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியே இதில் சேர்த்துக்கலாம். காரம் தேவைன்னா கொஞ்சம் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரே ஒரு கொதி வரட்டுங்க. இது பாருங்க, கொதிக்கும் போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். இதை கழுவி அந்த தண்ணி ஊற்றிக்கலாங்க. இந்த சாம்பார் வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு, புளிப்பு, காரமெல்லாம் செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு கொதி வரட்டும். அவ்வளோதாங்க, நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இனி மல்லித்தழை தூவி இறக்கிக்கலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான சுவையில் தண்ணி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் இதையே பரிமாறிக்கலாங்க.
இன்றைக்கி நம்ம பாட்டியோட ரெசிபிங்க மண் சட்டியில் தட்டு இட்லியும் தண்ணி சாம்பாரும் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.